தமிழ்நாட்டுல மொத்தமுள்ள 991.47 கிலோமீட்டர் தூர கடற்கரைகள்ல 423 கிலோமீட்டர் தூர கடற்கரைகள்ல மண் அரிப்பு ஏற்பட்டு இருக்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்வியை எழுப்பி இருக்கு. chennai நகருக்கு ஆபத்து சூழ்ந்திருக்கா? செங்கல்பட்டு மற்றும் chennai யில கடல் பகுதிகளில் சராசரியாக கடல் நீர்மட்டம் 2050-ஆம் ஆண்டுக்குள்ள சுமார் 20 சென்டிமீட்டர் அளவுக்கு உயரலாம்னு மதிப்பிடப்பட்டிருக்கு. இந்தியாவுல சுற்றுச்சூழல் பாதிப்பு கடந்த சில ஆண்டுகளாகவே அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு. அதீத கனமழையும் வறட்சியும் வாட்டி எடுத்துக்கிட்டு இருக்கு. குறிப்பா கடற்கரைகளில் அரிப்பு அதிகமாகி உள்ளது. கடுமையான கடல் அலை சீற்றங்களால ஒவ்வொரு ஆண்டும் கடற்கரை பகுதிகள் பாதிக்கப்பட்டு கொண்டே இருக்கு. இதுல கடற்கரையில் பாதிப்புகள் ஒவ்வொரு ஆண்டும் அதிகரிக்குது. கடல் அரிப்பு அதிகரிக்கும் போது அந்த பகுதியில் உள்ள குடியிருப்புகளையும் அது பாதிக்குது. இந்தியா பொறுத்த வரைக்கும் இந்தியாவில 6907 கிலோமீட்டர் தூரத்திற்கு கடற்கரைகள் உள்ளன. நாட்டிலேயே அதிகபட்சமா குஜராத்ல தான் 1945.6 கிலோமீட்டரும், ஆந்திராவில 1027.58 கிலோமீட்டரும், தமிழகத்தில் 991.47 கிலோமீட்டரும் தூரத்துக்கு கடற்கரைகள் அமைஞ்சிருக்கு. கடல் அரிப்புகளால கடற்கரைகளில் அதிகபட்ச பாதிப்பு ஏற்பட்டு கொண்டிருக்கு. கடலில் ஏற்படும் புயல் கரையை கடந்த பின்பு கடல் அரிப்புகளால கடற்கரைகளில் அதிகபட்ச பாதிப்பு ஏற்படுது. கடலில் ஏற்படும் புயல் கரையை கடந்த பின்பு கடற்கரை பகுதிகள் அதிக அளவில் பாதிப்பு ஏற்பட்டு கொண்டிருக்கு. இது தவிர செயற்கையாகவும் கடல் அரிப்பு ஏற்படுகிறது. கடற்கரை பகுதிகளில் நடைபெறும் துறைமுக கட்டுமான பணிகள் மற்றும் இதர கட்டிட பணிகள் கடற்கரை அரிப்பை அதிகமாக்குகிறது. எனவே மத்திய அரசு நாட்டில் உள்ள கடற்கரை பகுதிகளை தொடர்ந்து கண்காணித்துக் கொண்டே இருக்காங்களாம். அதுல குஜராத் கடற்கரையில் அதிக அளவு மண் அரிப்பு ஏற்பட்டு இருக்கிறது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அந்த மாநிலத்துல மட்டும் 537.5 கிலோமீட்டர் கடற்கரை பகுதிகள் மண் அரிப்பு ஏற்பட்டுள்ளது. அதற்கு அடுத்தபடியா இரண்டாவது இடத்துல தமிழகத்தில் மட்டும் 422.94 கிலோமீட்டர் கடற்கரைகள்ல மண் அரிப்பு ஏற்பட்டு இருக்கிறதா புள்ளி விவரங்கள் தெரிவிக்குது. தமிழகத்தின் மொத்த கடற்கரையில 43% ஆகும். மேலும் தமிழகத்தின் 332.69 கிலோமீட்டர் தூர கடற்கரைகள் நிலையான தன்மையோடு உள்ளது. 235.85 கிலோமீட்டர் தூர கடற்கரை பகுதிகளில் மண் அரிப்புக்கு எதிரான மண் குவிப்பு இருக்குது. மண் அரிப்பு காரணமா கடல் நீர் மட்டம் உயரவும் வாய்ப்பு அதிகமாகி உள்ளது. உலக அளவில் நடத்தப்பட்ட பருவநிலை மாற்றம் தொடர்பான ஆய்வின்படி தமிழ்நாட்டுல திருவாரூர், நாகைப்பட்டினம், செங்கல்பட்டு மற்றும் chennai யில கடல் பகுதிகளில் சராசரியாக கடல் நீர் மட்டம் 2050-ஆம் ஆண்டுக்குள்ள சுமார் 20 சென்டிமீட்டர் அளவுக்கு உயரலாம்னு மதிப்பிடப்பட்டிருக்கு. அதே வேளையில இந்தியாவுல கடல் நீர் மட்டம் உயர்வதால chennaiயும் கொல்கத்தாவும் 2100ஆம் ஆண்டின் போது அதிகமாக பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்கிறதாகவும் தெரிய வந்திருக்கு. இதுல பாதிப்பு அப்படிங்கிறது தற்போதைய அளவீடுகளை வைத்து நீர்மட்டம் உயரும் அளவு வரையறுக்கப்பட்டுள்ளதா கூறக்கூடிய விஞ்ஞானிகள் அதுல பருவநிலை மாற்றத்தால நீர்மட்டம் வேகமாக உயர்வதால பாதிப்பு அதிக அளவில் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க.